நாங்கள் போல வளைவதுதான் சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா?
உண்மை தன்னை ஊமையாக்கி தலை குனிய வைப்பதா?
வைப்பதா அங்கே தலை குனிய வைப்பதா?
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு
பயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. பயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகவாயு நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
ஏட்டிலே அங்கு எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு,
ஆணவ சிரிப்பு
ஆணவ சிரிப்பு. தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதாம். தோட்ட காக்க போட்ட வேலி பயிர தின்பதாம், அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா. நான் அறிக்கை பார்க்கிறேன், நேரம் வர கேட்கிறேன், போக போக பூனை இல்லை புலிதான் என்று
காட்டுகிறேன், நான் போக போக காட்டுகிறேன்.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு,
ஆணவ சிரிப்பு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அச்சமில்லை அச்சமில்லை, உச்சி மீது வா நிமிர்ந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை, அச்சம் என்பதில்லை என்று கச்சிதம் எடுத்துரைத்த கவிக்குயில் பாரதிக்கோர் வணக்கம்.
கல்லடிப்பட்டு கசையடிப்பட்டு கட்டும் சிறையில் சக்கிடித்த வ உ சிதம்பரனாருக்கு வணக்கம். நாடு காக்க தன் மானம் காக்க தம் உயிரை தூசண மதித்து மரக்கிளையில் தூக்குகிற முத்தமிட்ட மாவீரர் கட்டபொம்மனுக்கு ஒரு வணக்கம். அது மட்டுமா, தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மணியா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் ஒரு வணக்கம். இந்த ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றத்தை கண்டுகளிக்க வந்திருக்கின்ற என்னுடைய அன்பு நெஞ்சங்களுக்கு என்னுடைய இதய கணித வணக்கம். நான் யார், என்னுடைய பேர் என்ன? இந்த மத்தியாந்திரவின் நாட்டில் ஒரு ஏழ்மையான குடியில் பிறந்தவன். எனது பெயரோ சுந்தர். எனக்கோ ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை சுகந்தி. நாங்கள் இருவரும் ஏழ்மையான குடியில் பிறந்திருந்தாலும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வருகிறோம். அனுதினமும் என் தங்கையை காண்பது வழக்கம், என் அன்பு தங்கை சுகந்தியை பார்ப்பது வழக்கம். என் தங்கச்சி எனக்காக வழி மீது விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பார். தங்கையை பார்க்கணும், எப்படி செல்ல வேண்டும்? ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். தாழ்த்தப்பட்ட இதயங்களில் என்றும் மணியா ஜோதி நிற்கும் மா மேதை அண்ணல் அம்பேத்கர் போல பாடிக்கொண்டே செல்ல வேண்டும். யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்?
யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்? இந்திய சட்டத்தை வகுத்து தர யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
இந்திய சட்டத்தையே வகுத்து தர யார் காரணம்? சமுதாயம் முன்னேற யார் காரணம்?
இந்திய சட்டத்தை வகுத்து தர யார் காரணம்? நம் சமுதாயம் முன்னேற யார் காரணம்? உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம்.
உலகம் போற்று உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம் அம்பேத்கர் என்று சொல்லணும்.
தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்? நம் அறிவு கண்ணை திறந்து வைத்த ஐயன் காரணம்.
தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்? அறிவு கண்ணை திறந்து வைத்த ஐயன் காரணம்.
தீண்டாமை ஒழிப்பதற்கு யார் காரணம்? நம் அறிவு கண்ணை திறந்து வைக்க ஐயன் காரணம். உலகம் போற்ற உத்தமரின் பேர் காரணம்.
உலகம் போற்று உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் அறியாமையை அகற்றுவது ஐயன் காரணம்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? அறியாமை தீர்த்து வைத்த ஐயன் காரணம்.
பெண்களுக்கு சம உரிமை யார் காரணம்? நம் அறியாமையை அகற்றி வைக்க ஐயன் காரணம். உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம்.
உலகம் போற்று உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
சீறி வரும் சிறுத்தையாக நீ மாறணும். அந்த திருமாவளவன் வழியினிலே நீ போகணும்.
சீறி வரும் சிறுத்தையாக நீ மாறணும். அண்ணன் திருமாவளவன் வழிதனிலே நீயும் செல்லணும்.
சீறி வரும் சிறுத்தையாக நீ மாறணும். அந்த திருமாவளவன் வழியினிலே நீ போகணும். உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம்.
உலகம் போற்றும் உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
பஞ்சம நிலத்தை மீட்க யார் காரணம்? நம் அறியாமையை அகற்றுவது ஐயன் காரணம்.
அறியாமை காட்டி வைத்த ஐயன் காரணம்.
பஞ்சம நிலத்தை மீட்க யார் காரணம்? நம் அறியாமையை அகற்றி வைத்த ஐயன் காரணம். உலகம் போற்ற உத்தமரின் பேர் காரணம்.
உலகம் போற்று உத்தமரின் பெயர் காரணம்.
இந்த உலகம் போற்ற உத்தமரின் பெயர் காரணம். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும். இந்த அகிலம் போற்ற அம்பேத்கர் என்று சொல்லணும்.
யார் காரணம்? அம்பேத்கர் என்று சொல்லணும்.
ஜெய் அப்படிப்பட்ட அன்பு தலைவர் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் அவர் போல வாழ்ந்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் நல்ல பேரையும் புகழையும் வாங்கி தருவதுதான் ஒவ்வொரு தமிழ் குடிமகனுடைய கடமை. நாம வந்து வெகு நேரமா விட்டது. என் தங்கச்சி எனக்காக வழி மீது விழி வைத்து காத்து கொண்டிருப்பா. தங்கா சுகத்தி சுகத்தி.
பொன்னா பாரு சோக்குல, பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொன்னா பாரு சோக்குல, பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொன்னா பாரு சோக்குல, ஒத்தாசன ஊர்கோல பின்னே போகுதா. பொள்ளாச்சி மலை ரோட்டுல பொன்னா பாரு சோக்குல,
வணக்கம் வணக்கம் வணக்கம். நானும் ஏழ்மை குடத்தில் பெண்ணாக பிறந்து சுகந்தி என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்பு வாழ்ந்து கொண்டு அண்ணா.
தங்கச்சி,
அண்ணா.
என் உயிரே நீதான்.